தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் ஒரு திட்டத்தை தமிழக அரசாங்கம் அறிமுகப்படுத்த இருக்கிறாங்க. அது என்ன திட்டம் அப்படின்னு சொன்னால், மைக்ரோ ஏடிஎம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்த போகிறாங்க. இது யாருக்கு நன்மை அளிக்கும் அப்படின்னு சொன்னால், கிராமப்புறத்தில் இருக்கிறவங்க, நகர்ப்புறத்தில் இருக்கிற வயதானவங்களுக்கு இந்த திட்டம் வந்து நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம். என்ன அப்படின்னா, முதியோர்களுடைய பென்ஷன், அந்த பென்ஷன் தொகையை எடுக்கிறதுக்கு முதியோர்கள் கார்டை வந்து யார்கிட்டனா கொடுத்து அனுப்பணும். இல்லைன்னா அந்த கார்டில் அவங்க அவங்களால உரிய நேரத்தில் பணத்தை எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைலாம் இருக்குது. கிராமப்புறத்தில் பல கிலோமீட்ரு தூரம் போய் ஏடிஎம்மில் போய் பணம் எடுக்க வேண்டிய சூழ்நிலை, இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் போய் பணம் எடுக்க வேண்டிய சூழ்நிலை, இப்படியெல்லாம் இருக்குது. இந்த சிக்கல்களை களையணும். அது மட்டும் இல்லை, பொங்கலுக்கு இப்படியெல்லாம் ரேஷன் ஒரு நிவாரணம் கொடுக்குறாங்க, மழை காலத்தில் ஒரு நிவாரணம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் வங்கிகளில் பணத்தை போடும் பொழுது முதியோர்களால் எடுக்க முடியாத ஒரு சிக்கலெல்லாம், நடைமுறை சிக்கல் ஏற்படுது. கடைசியாக கூட மிக்ஜாம் புயலில் கூட தமிழக அரசுகிட்ட நீதிமன்றம் ஒரு கேள்வியை முன் வச்சுருந்தாங்க. நீங்கள் வந்து ஆறாயிரரூவா கொடுக்குறீங்க, ஆனால் அந்த ஆறாயிரரூவாயை வந்து நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேயே போட்டுடலாமே, ஏன் வந்து நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் போடாமல் அந்த ரொக்கத்தை வந்து நீங்கள் கையில் பணமாக கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் கேள்வி கேட்டிருந்தாங்க தமிழக அரசாங்கத்துக்கிட்ட. அப்போ தமிழக அரசாங்கம் சார்பில் விளக்கம் கொடுத்துருந்தாங்க. இது நாங்கள் வந்து வங்கிகளில் போட்டோன்னா அவங்க வந்து மழை நிவா மழை காலத்தில் அவங்களுடைய வீட்டில் தண்ணி வந்திருக்கும், அவங்க இருக் அவங்க கையில் ஏடிஎம் கார்டு இருக்காது, ஏடிஎம் அந்த பகுதிகளில் சரியாக ஒர்க் ஆகாது, சர்வர் ப்ராப்ளம் இருக்கும். அதனால தான் இந்த விஷயத்தெல்லாம் நாங்கள் களையணுன்றதுனால தான் ரேஷன் கடைகள்லேயே நாங்கள் வந்து ரொக்கமாக கொடுத்து அதை மக்கள்கிட்ட போய் சேர்கிறதுக்கு நாங்கள் சீக்கிரமாக அதை சேர்கிறதுக்காக வழிவகை செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன் சொன்னாங்க. அதெல்லாம் இந்த மாதிரி சிக்கலெல்லாம், நடைமுறை சிக்கலெல்லாம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது அப்படின்றதுனால தான் இப்போ மைக்ரோ ஏடிஎம்னு ஒரு விஷயத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த அந்த அறிமுகம் வந்து கூடிய விரைவில் செயல்படுத்த இருக்கிறாங்க தமிழக அரசாங்கம். இந்த மைக்ரோ ஏடிஎம் மூலமாக இப்போ ஒருத்தருடைய வங்கி கணக்கில் இருக்கிற பணம் அவங்களுடைய ஆதார் கார்டை கொடுத்துட்டாங்கன்னா கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் அங்கே ரேஷன் கடையில் நம்ம ரொக்கமாகவே வாங்கிக்கலாம். இப்போ ஒரு அக்கௌண்ட்டில் பத்தாயிரம் இருக்குது, பதினஞ்சாயிரம் இருக்குது, இல்லை இந்த மாதத்துக்கான அந்த பென்ஷன் தொகையை ஏடிஎம் கார்டில் போட்டிருக்காங்க, வங்கி கணக்கு மூலமாக ஏடிஎம் கார்டில் எடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னால் ரேஷன் கடைகளில் ஆதார் கார்டை காமிச்சாலே, ஏன்னா எவ்வளோ பணம் நமக்கு ஆதார் கார்டு அங்கே பேங்க்கில் லிங்க் பண்ணி வச்சுருக்கிறதுனால எவ்வளோ பணம் இவங்க வங்கி கணக்கில் இருக்குது அப்படிங்கிறத அவங்களே செக் பண்ணி உடனே இருபதாயிரரூபா வரைக்கும் பணத்தை ரேஷன் கடைகளிலே நம்ம பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வசதியை தமிழக அரசாங்கம் செயல்படுத்த இருக்காங்க. இது கூடிய விரைவில் நடைமுறைக்கு வரதா இருக்க இருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு.